திமுகல அன்வர் ராஜா இணைந்திருக்கிறார். எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, அதிமுக உறுப்பினர், நிர்வாகி, மிக நீண்ட நெடிய அனுபவம் அதிமுகலேயே வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் இன்னைக்கு திமுக இணைந்து அதிமுக பாஜக கூட்டணி பத்தி மிக பகிரங்கமா கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார். எப்படி புரிஞ்சுக்கலாம்?
மாலை முரசு செய்திகள் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்க.
ம்
நீங்க கேட்ட கேள்விக்கு வர்றதுக்கு முன்னாடி தமிழரசன், திமுக செய்தி தொடர்பாளருக்கு ஒரு கேள்வியை எழுப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த சப்ஜெக்டுக்கு நான் வரேங்க.
ம் ம்
சமீபத்துல கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திரு சண்முகம் அவர்கள் திமுக என்பது அண்ணா காலம் தொட்டே ஒரு பூர்ஷ்வா கட்சி, அண்ணா காலம் தொட்டே சாதி படிமானத்தை தூக்கி பிடிக்கின்ற ஒரு கட்சி அப்படின்னு பகிங்கரமா, அதாவது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு தமிழ் மக்களுக்கு எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்த பேரறிஞர் அண்ணாவை ஒரு பூர்ஷ்வானோ, அவர் காலத்திலேயே சாதி படிமானத்தை தூக்கி பிடிச்ச கட்சி திமுக அப்படின்னு கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு.
ம் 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 சாதி படிமானத்தை தூக்கி பிடித்த கட்சிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரா?
100% குறிப்பிட்டிருக்கார். திரு மதிவாணன் வந்த ஏற்கனவே ஒரு விவாதத்துல கூட நான் குறிப்பிட்டு கேள்வியா வச்சேன்.
ரைட், ஓகே, சரி.
இது ஒண்ணு.
ம்
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி இப்ப இருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியை தூக்கி எறிவோம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு அவருடைய கொள்கையை வந்து பிரகடனப்படுத்திட்டு கோயம்புத்தூர்ல அவர் பேரணி ஆரம்பிக்கிறப்ப பாத்தீங்கன்னா, அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு திருமாவளவன் சொல்றதோட லாஜிக் எனக்கு புரிஞ்சுக்க முடியல.
ம் ம் ம்
உடனே என்ன தெரியுங்களா, இது தமிழர் பண்பாடுங்க அப்படிம்பாங்க. ஐயா, எடப்பாடி பழனிசாமிக்கு பிறந்த நாளோ இல்ல திருமண நாளோ வேற விசேஷமான நாளுக்கு நீங்க வாழ்த்து தெரிவிக்கலாம். நீங்க யார் இப்ப கூட நின்று கூட்டணியை தூக்கி பிடிக்கிறீங்களோ அந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறது அரபிக்கடலுக்கு அனுப்புறேன் அப்படின்னு
அதனால என்னங்க இருக்கு? இப்ப உடல்நல குறைவால முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. சற்று நேரத்துக்கு முன்பா எடப்பாடி பழனிசாமி பிரார்த்தனை செய்து நலமடைய வாழ்த்துக்கள்னு சொல்றாரு.
ஐயா ஐயா அதைத்தான் நான் சொல்றேன், அதை தான் சொல்றேன்
இது ஒரு நல்ல ஒரு புரிதல் தானே?
ஐயா. ஒருத்தர்
ம்
ஒரு பிறந்த நாளுக்கோ திருமண நாளுக்கோ உடல்நல குறைவா இருக்கிறப்ப அவங்க பூரண நலம் பெற வாழ்த்துக்கிறோம் அப்படிங்கிறது பண்பாடு.
ம்
நீங்க இருக்கிற ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நான் பேரணி ஆரம்பிக்கிறப்ப அந்த பக்கம் இருந்த வாழ்த்துக்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமிங்கிறது.
ம்
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொதுக்குழு கூட்டம் இருக்கும் தம்பி விஜய்க்கு ஒரு வாழ்த்துக்கள்னு தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து. அதுக்கு ஒரு விளக்கம் சொன்ன விஷயத்துக்கு வரங்க. அதாவது எனக்கு முன்னாடி பேசுன லட்சுமி சுப்பிரமணியன் சொன்ன ஒரு விஷயத்தை முதல்ல நான் ஒத்துக்கிறேன்.
ம்
அமித்ஷா அவர்களே பார்த்து பார்த்து செதுக்கிய கூட்டணி இது, அவரே விருப்பப்பட்டு அமைத்த கூட்டணி.
ம்
ரெண்டு பேரும் முதலிலேயே உட்கார்ந்தப்ப mister Palaniswami 2026 for you, 2029 for BJP, உங்க உட்கட்சி விவகாரத்தில் நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எதற்காக முதல் முறை அவர் சொன்னப்ப நாங்களாம் கூட ஹிந்தி தெரியாது போடா, அதனால நீங்க எல்லாம் இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா, ஆனா தெள்ள தெளிவா ஆட்சியில் பங்கு திருமாவளவன் அப்படி கடன் எடுத்துக்கிறான், அதிகாரத்திலும் பங்குன்னு அவர் கேட்டதுங்கிறது தமிழக அரசியல் களத்தை வந்து தேவையில்லாம வந்து திமுகவுக்கு வெறுவாயிலேயே அவங்க 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல அவங்களும் மெல்லுவாங்க, அவளை கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது.
ம் ம்
அது நான் கேள்விப்பட்டபடி கடந்த வாரம் பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய தலைமையை நேரடியா அமித்ஷாவை தொடர்பு கொண்டு சொன்னது மாத்திரம் இல்லாம அவங்க எப்படி பொதுவெளியில சொன்னாங்களோ, அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா தமிழரசன் பெரியவங்க இருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்க நேரடியா நம்ம சொல்ல முடியாது.
ம்
அதனால நம்ம பையன் இருப்பான், பையனை பார்த்துட்டே ஒழுங்காரு, காப்பியில அதிகம் சக்கரை போட்டு குடிக்காத, ஏற்கனவே சக்கரை அதிகமா இருக்குது அப்படின்னு திட்டுவாங்க பாத்தீங்களா. அந்த லெவல்ல திரு அமித்ஷாவுக்கு, அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பதில் சொல்ற மாதிரி இது அமித்ஷாவுக்கும் சொன்னதுதான், இனி அந்த பிரச்சனை வராது அப்படின்னு அதிமுகவோட இன்சைட் இன்ஃபர்மேஷனை நான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறவங்க அடிப்படையில சொல்றேங்க.
ம். இல்ல, அவர் வெளிப்படையாவே சொல்லிட்டாரு, நாங்க ஒன்னும் ஏமாளி கிடையாது, ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்புன்னு வெளிப்படையாவே சொல்லிட்டாரு.
லட்சுமி சுப்பிரமணியம் ஒண்ணு சொன்னாங்க, அதுதாங்க இப்பதாங்க பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து சேர்ந்திருக்கிறோம், என்ன கல்யாணம் ஆன 10 மாசத்துக்கு அப்புறம்
இல்ல, நான் அதுதான் கேட்க வரேன் திரு மணிகண்டன். இப்ப அவர் என்ன சொல்றாரு அன்வர் ராஜா, அதிமுகவை அழிப்பதுதான் பாஜகவின் எண்ணமாக இருக்கிறது, அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில எடப்பாடி பழனிசாமி இல்ல, இந்தியா பாகிஸ்தான் போற நிறுத்துறேன்னு 20 தடவை ட்ரம்ப் அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு, அதே மாதிரி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு இவர் அதையே உறுதிப்படுத்தக்கூட முடியாத ஒரு நிலையில இருக்கிறாரு, இவரை நம்பி எப்படி பயணிக்க முடியுங்கிறதா அன்வர் ராஜாவின் கருத்து. அதுதான் யதார்த்தமானு கேட்கிறேன்.
இந்த ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு நீங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா வந்துடுறேங்க.
ம்
அதாவது சிறுபான்மை மக்கள் பாத்தீங்கன்னா அம்மா காலத்திலேயே பெரும்பகுதியா அதிமுகவுக்கு வாக்களிக்கிற வழக்கம் இல்லை, திமுகவுக்கு தான் பெரும்பகுதியா போச்சு.
ம்
இந்த மதமாற்ற தடை சட்டம், ராமர் கோயிலுக்கு ஆதரவு, ட்ரிபிள் சிக்கு ஆதரவு அப்படிங்கிறதுனால அப்பயே 100 வாக்குகள் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட 60-70% வாக்குகள் திமுகவுக்கு தான் போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது.
ம் ம் ம்
அதாவதுங்க ஒண்ணு சொல்லிடுறேன், பாஜக மட்டுமல்ல, மத்தியில் ஆட்சியில் இருக்கும் தேசிய கட்சிகள் மாநிலத்துல தான் யாரோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள ஆம் ட்விஸ்ட் பண்ணி பார்ப்பாங்கிறது கடந்த கால வரலாறு.
ம் ம். ஆனா ஜெயலலிதா காலத்துல இல்லையே செல்வி ஜெயலலிதா காலத்துல அதான் அன்வர் ராஜா சொல்றாரு, 2004 வைக்கும் போது எங்களுக்கு அந்த பயம் இல்ல, ஹோல்டு செல்வி ஜெயலலிதா கிட்ட இருந்தது.
வர சார்
2019 கூட அந்த பயம் இல்ல. இதே நயினார் நாகேந்திரனுக்கு ராமநாதபுரத்துல வாக்கு கேட்டவர் தான் அன்வர் ராஜா 2019 காலகட்டத்துல. அப்படி இருக்கிறவரு இன்னைக்கு இவ்வளவு தூரம் வெளியே வந்து பேசுறாருன்னா அப்ப பலவீனமா இருக்குதா பழனிசாமியினுடைய தலைமை அப்படின்னா அவர் கேட்கிறாரு.
காட்ட வேண்டியது காட்டினாங்களா, கொடுக்க வேண்டியது கொடுத்ததுனால அன்வர் பாஷா பேசினாராங்கிறத விட்டுட்டு, அம்மா அவர்களுடைய அரசியல் முதிர்ச்சி பெற்ற தமிழக அரசியல் தவிர்க்கப்பட முடியாத மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்கள் பாத்தீங்கன்னா 1980ல இந்திரா காந்தி மிக பலமா இருந்தப்பயே மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு வாய்க்கு வாய்க்கு சொல்றவரு இந்திரா காந்தியோட நெருக்கடினால இந்தாங்க புடிச்சுக்கோ, உங்களுக்கு 117 எனக்கு 114 போதுன்னு அன்னைக்கே வந்து 114 சீட்டை விட்டு கொடுத்த திமுக, அண்ணா திமுக வந்து காப்பாற்ற முடியலன்னு ஒரு திமுக போனாராம்.
ம்
உதாரண நம்பர் 1, 2011 2G வழக்கு பல வழக்குகள்ல மாட்டிட்டு இருந்த திமுக அன்னைக்கு இருந்த மன்மோகன் சிங் சர்க்காரோட இது பொருந்தா கூட்டணி, கூடா நட்பு, கேடாய் முடின்னு சொல்லிட்டு உடம்பார் சிபிஐன்னு விட்ட உடனே அறிவாலயத்துல முதல் புளோர்ல ரைடு, ரெண்டாவது புளோர்ல கூட்டணின்னு 63 நாயன்மார்களுக்கு கொடுப்பது போல் கொடுத்தோம் அப்படின்னு கருணாநிதி அன்னைக்கே வாரி கொடுத்தார்.
ம் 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 ம்
அப்படியே இங்க வர 2011 2021 ரெண்டு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி இருந்தது. பாஜகவுக்கு என்ன வாரி கொடுத்துட்டாரா? அப்ப பாஜகவுக்கு அள்ளி கொடுக்கல, கிள்ளி தான் கொடுத்தார்.
ம்
கூட இருந்த ஒருத்தரே அள்ளி அள்ளி கொடுக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் இருடி உனக்கு அப்புறம் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிள்ளி தான் கொடுத்தார்.
ம் ம்
உயரம் தெரிஞ்சுதான் கொடுத்தார்.
21ல கிள்ளி தாங்க கொடுத்தாரு, 5 சீட்டு தான் கொடுத்தாரு. 26லயும் அதே அளவுக்கு கிள்ளி தான் கொடுப்பீங்களாங்கிறதா இங்க உள்ள டவுட்டு. 5 தான் கொடுப்பீங்களா?
அது என்ன அதே பழனிசாமி தான், என்ன வேற பழனிசாமியா, கேசி பழனிசாமியா இப்ப இருக்கிறாரு?
ம் அப்ப 5 தான் கொடுப்பீங்களா?
அதே எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுக பொதுச் செயலாளர், ஒற்றை தலைவர். அள்ளி, அதாவது அவங்க உயரம் தெரிந்து அவங்களுடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிறது தெரிந்து கொடுப்பாங்கள ஒழிய கருணாநிதி அவர்கள் மாதிரி பயந்துட்டு ஒரு காலத்துல 114 ஒரு 63 அள்ளி கொடுக்க மாட்டார் எடப்பாடி. இங்க பாருங்க, 98ல வாஜ்பாய் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர், உங்கள் வேட்பாளர் யாருன்னு அம்மா கேட்டு பிஜேபி ஏதோ பாஜக வடநாட்டு ஜிலேபின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
இங்க தமிழ்நாட்டுல அறிமுகப்படுத்துறப்ப அன்வர் ராஜா அப்ப என்ன வனவாசம் போயிருந்தாரா?
ம்
அதே மாதிரி நான் ஒருபோதும் இனி பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு 2004 சட்டமன்ற தேர்தலில் திரும்ப அம்மா வச்சாங்களே, அப்ப அன்வர் ராஜா எங்க ஏதாவது சுற்றுப்பயணம், ஆன்மீக சுற்றுப்பயணத்துக்கு போயிட்டாரா?
அதுதானங்க நான் அப்பயே சொன்னேன், செல்வி ஜெயலலிதா காலத்து அதிமுகங்கிறது வேற, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வேறன்னு அவரே சொல்றாரு. இன்னைக்கு அந்த ஹோல்டு அவங்க கிட்ட இருந்தது, இன்னைக்கு இல்ல அப்படிங்கிறதா எங்களை போன்ற மூத்த தலைவர்களுக்கு வருத்தம்னு. அதுதான் நான் கேட்க வர்றது.
அருமையா கேட்டீங்க. அப்படியே இது 2017 ஆட்சிக்கு முதல்ல வந்த உடனே இதை முனியாண்டி விலாஸ் ஓனர் மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லப்பட்ட எடப்பாடி பழனிசாமி 7.5 இல்லாத 4.5 வருஷம் ஆட்சி மந்திரக்கோள் கையில வச்சிருந்தார் அன்வர் ராஜா பாய். அப்ப என்ன கண்ணு கட்டிக்கிட்டீங்களா?
இப்ப முனியாண்டி விலாஸ் ஓனர்னு யார் சொன்னது?
அப்ப அதே எடப்பாடி என்னது?
இப்ப
இல்ல இல்ல, எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை காப்பாற்ற மாட்டாரு, அம்மா காலத்துல பிரச்சனை இல்லைனாரு. 2017ல இருந்து முதலமைச்சரா இருக்கிறாரு, கட்சியுடைய தவிர்க்க முடியாத அன்னைக்கு 2 தலைவர்கள் ஒரு தலைவரா இருந்தாரு, இன்னைக்கு ஒற்றை தலைவரா இருக்கிறாரு. அப்ப அமீர் நம்ம அன்வர் ராஜாவுக்கு அப்ப தெரியலையா கட்சி அனுமானம் போயிடும், இல்ல கட்சி அப்படி டோட்டலா அபகரிச்சுட்டு போயிருவாங்க, ஆக்டோபஸ் பிடியில போயிரும் அப்ப தெரியலையா?
ம் ம்
அப்ப ஏன்னா எம்பி பதவி கொடுத்தாங்க, எம்எல்ஏ பதவி கொடுத்தாங்க, வக்ஃபு வாரிய பதவி கொடுத்தாங்க, மந்திரி பதவி கொடுத்தாங்க.
ம்
அப்ப பேசாம இருந்தாரு.
ம்
பாய் இனிமேல் கொஞ்சம் வயசாகி போச்சு, இளைஞர்களுக்கு வழி விடுங்க, அங்க உள்ளவங்க ரெண்டாவதா இருக்கிறவங்களுக்கு மேல வழி கொடுங்கன்னா அதிமுகவில் இனிமேல் பொழப்பு ஓட்ட முடியாது, அங்க ஒண்ணும் கிடைக்காதுன்னு கிடைச்ச பக்கம் இன்னைக்கு கப்பல் ஏறி போயிட்டாரு.
சரி, அப்படி பார்த்தா இபிஎஸ்க்கு என்ன வயசு?
வசவாளர்கள் வாழ்கன்னு அறிஞர் அண்ணா சொல்ற மாதிரி.
சரி, ஓகே. இல்ல நான் என்ன கேட்கிறேன், ரொம்ப தெளிவாவே கேட்கிறேனே. பிஜேபியோடு இனிமேல் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை, 2026லும் கூட்டணி இல்லை அப்படின்னு தெள்ள தெளிவா பல முறை அறிவித்த பிறகு எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு அரசியல் காரணம் இருக்கு. நீங்களும் அதை பல விதத்துல பலவாறு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, திமுகவை அகற்றுவதற்கு ஓரணியில் நாங்கள் திரள்றோம்னு. உங்களுக்கு ஒரு ரீசன் இருக்கும் போது அன்வர் ராஜாக்கு ஒரு ரீசன் இருக்காதா? இத்தனைக்கு அவர் அதிமுக பிஜேபி கூட்டணியில இருக்கும்போது முத்தலாக்கை எதிர்த்தவர், எதிர்த்து ரவீந்திரநாத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவர், NRC CAA சட்டங்களை எதிர்த்து பேசியவர், வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து பேசியவர். எல்லா காலகட்டத்திலும் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டில் இருந்துகிட்டு தானே இருக்காரு. அப்ப அடக்க முடியாத ஒரு கடைசி கட்ட சூழல்ல அவர் வெளியே வர்றாரு, அதற்கான காரணங்களை சொல்றாருங்கும் போது அவரை நீங்க இரட்டை வேடதாரி போல சித்தரிக்கிறீங்களே. அப்ப எடப்பாடி பழனிசாமி எடுத்த நிலைப்பாட்டுக்கும் இவர் எடுக்கிற நிலைப்பாட்டுக்கும் என்ன வேறுபாட்டை நீங்க கண்டுட்டீங்க?
இல்ல நான் அவர் என்ன சொன்னார்னா, அம்மா காலத்துல யாராலும் ஆம் ட்விஸ்ட் பண்ண முடியாது, எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கு அப்புறம் தான் ஆம் ட்விஸ்ட் பண்ணி அதிமுகவை பாஜக கபலீகரம் பண்ணிருந்தா 2017ல இருந்து 2021 வரைக்கும் இதே எடப்பாடி பழனிசாமி தானே முதலமைச்சராகவும் கட்சி தலைவராக இருந்தார்.
ம் ம்
அப்ப உங்களுக்கு தெரியலையா நாங்க அமீர் ராஜா அவங்களுக்கு அப்படின்னு, அன்வர் ராஜா உங்களுக்கு தெரியலையான்னு கேக்குற ஒண்ணு. இன்னைக்கு எந்த கூடாரத்தை நம்பி போயிருக்கிறீங்களோ, பிஜேபி பாசிச பாயாச பிஜேபி கொண்டு வந்த NIA சட்டத்தை போய் ஆதரிச்சு ஓட்டு போட்ட திமுக, GK மூப்பனாருங்கிற தமிழை வந்து பிரதமர் ஆவறத கட்டையை போட்டு தடுத்த திமுக, கலாம் என்றால் கழகம் அப்படின்னு சொல்லி கலாம் ஐயா அந்த உலகமே போற்றக்கூடிய அப்துல் கலாம் ஐயாவை ரெண்டாவது முறை ஜனாதிபதி ஆக்காம ஒரு பேரழிவு பண்ண திமுகவை நம்பி பாவம் அந்த ஓட்டப்படகுல போயிருக்கிறாரு.
சரி. ம் ரைட் ரைட்.
வசவாளர்கள் வாழ்க, கிடைச்சதை வச்சு நல்லா வாழுங்க பாய்.
ம்
ஆனா உங்க வீட்டுல இருக்கிற எங்க பாய் அம்மா கூட உதயசூரியனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
எடப்பாடி பழனிசாமி இன்னும் பலவீனமான ஒரு தலைவராக தான் இருக்கிறாரு, அதனால தான் அதிமுகவுக்கு இப்படியான விமர்சனங்கள் வருது, அதை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் வருதுன்னு சொல்றாங்க. உங்க பதில்?
நீங்க கேட்கிற கேள்வி கடைசியா வரங்க. என்னோட தொப்புள் கொடி உறவு உடன் பிறந்த சகோதரர் அலிம் அல் புகாரி வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சில குற்றச்சாட்டுலாம் சொன்னாரு.
சும்மா கதை பேச சொல்லாதீங்க, பதில் சொல்லுங்க சொல்லுங்க. வீட்டம்மா பாயம்மான்றாரு.
அதாவது பிஜேபியோட இந்துத்துவாவை உறுதியா தூக்கி பிடிக்கிற கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா உத்தமவில்லை உத்தவ தாக்கரே தலைமையில இருக்கிற சிவசேனா கட்சி. அவங்களோட போய் டாட்டு கூட்டணி, டவுட்டு கூட்டணி, இந்தி கூட்டணின்னு வச்சுக்கிட்டு பாஜக குறை சொல்றீங்க.
சார், வார்த்தைகளை கரெக்டா பண்ணுங்க.
ஐயா நான் முடிச்சிடுறேன் ஐயா.
தவுட்டு கிவுட்டு அதெல்லாம் தேவையில்ல. கரெக்டான எப்ப பார்த்தாலும் ஊமைங்கிற பேர்ல கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க.
சரி ஐயா, சரி உங்களுக்கு பாவம் இதுல சரி இது ஒரு சரி இந்தி கூட்டணி இந்தி கூட்டணின்னு வச்சிருக்கிறீங்கல்ல, நீங்க போய் மதவாதத்தை பத்தி பேசலாமா?
ம்
என்னுடைய கேள்வி நம்பர் 1.
ம்
மாயாவதி உனக்கு 2.5 வருஷம் எனக்கு 2.5 வருஷம் சொல்லி அன்னைக்கு பாஜக முதுகுல குத்துனது மாயாவதி. அந்த வரலாற்றை மறைச்சு பேசுறாங்க. ஹெச்டி குமாரசாமி உனக்கு 2.5 வருஷம் எனக்கு 2.5 வருஷம் அப்படின்னு அவரும் அதே மாதிரி முதுகுல குத்துனாரு.
ம்
அதிக சீட்டு வாங்கின சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டின்னு பிஜேபி மகாராஷ்டிராவில வந்தப்ப அவங்க முதுகுல குத்திட்டு நேரடி சித்தாந்த எதிரி காங்கிரஸோட போய் சேர்ந்துகிட்டு ஆட்சியில உட்கார்ந்தாரு முத்தமவில்லை உத்தவ தாக்கரே.
வன்மம் பிடிச்சவன் மட்டும்.
ஓட விட்டு பிஜேபி அடிச்சாங்க. நான் கேக்குறேன், 95 முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை கலைச்சு குற்றம் பண்ண காங்கிரஸ் கட்சி, ஊழல் காரணமா திமுக 2 முறை கலைச்ச கட்சி காங்கிரஸ் கட்சி, 100 முறை அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்த சட்டத்தை திருத்தின கட்சி வந்து
இல்ல, இவரு எந்த அடிப்படையில ஊழல் பிரகாரம் கலைச்சாங்கன்னு அவர் நிரூபிக்கணும்.
சரி சரி இல்ல
காங்கிரஸ் கட்சி.
இல்ல
அவங்க
எமர்ஜென்சி
நிரூபிக்கணும்.
செயலாளர் இன்னைக்கு சாயங்காலம் அதான் பேசினாரு.
எதைத்தான் ஆதாரமாக
நீங்க பதில் சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
சார் நானு
அவர் முடிச்சிரட்டும், மதியானம் நான் நேரலையில இருக்கிறாரு. சொல்லிருங்க மணிகண்டன்.
அதே மாதிரிங்க தமிழ் மகன் ஹுசேன் அப்படின்னா அதிமுக அவைத்தலைவர் இன்னைக்கு ஒரு ஏழை இஸ்லாமிய ஆட்டோல வந்துட்டு இருக்கிறாரா, எம்எல்ஏ எம்பி எந்த பதவியும் இல்லாம மந்திரி பதவியும் இல்லாம இருக்கிறாரா, அவருக்கு தெரியாதா வந்து இது சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி அப்படின்னு?
அவரே கொஞ்ச நாளா எந்த கூட்டத்திலையும் பார்க்க முடியல திரு மணிகண்டன். மாவட்ட செயலாளர் கூட்டம், முக்கிய நிர்வாகிகள் எதுலையுமே அவரை பார்க்க முடியலையே.
ஆமா, என்ன பயந்துட்டு ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூடை போட்டு கமிட்டி வச்சாரா அவரை, இல்ல ரூம்குள்ள விட்டு அனுப்பிச்சு வச்சாரா?
தெரிஞ்சா சொல்லுங்களேன், தெரிஞ்சா சொல்லுங்க.
என்ன பேசுறீங்க? அவைத்தலைவர் இல்லாம ஒரு கூட்டமே நடக்காதுங்க.
அப்படி எல்லாம் இல்லைங்க, அவர் எங்க பாக்குறோம் நீங்க?
அவைத்தலைவர் இல்லாம அதிமுக கூட்டமே நடக்காது.
இல்ல மணிகண்டன், நான் ரொம்ப நாளா அரசியலை பார்த்துட்டு தான் இருக்கேன். அவைத்தலைவர் கையெழுத்து போட்டு வரக்கூடிய பல அறிவிப்புகள் இருக்கும். சமீபத்துல அந்த மாதிரி அதிமுக வரல. அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம், எம்எல்ஏ எம்பிக்கள், முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்திலையும் அவரை பார்த்த மாதிரி தெரியல. அப்படி தெரிஞ்சா சொல்லுங்கன்னா நான் கேட்கிறேன்.
உங்க மாலை முரசு உங்க
கூடையை போட்டு கவுத்து வச்சாரு, ரூம்ல வச்சு பூட்டி வச்சாரு, இதெல்லாம் என்ன பேச்சு?
அதான்.
சரி, மாலை முரசு உங்க சேனல் நிருபரை அனுப்பிச்சு தமிழ் மகன் ஹுசேன்ட்ட நாளைக்கு பேட்டி கேளுங்க, எடப்பாடி பழனிசாமி பத்தி கொடுப்பாரு.
அது எனக்கு தெரியும் மணிகண்டன், உங்களுக்கு தெரிஞ்சா பதில் சொல்லுங்க.
KP முனுசா
அதை எடுக்க எனக்கு தெரியாதா? இந்த ஐடியா மணி வேலையெல்லாம் வேண்டாம், கருத்தை மட்டும் சொல்லுங்க.
அதைத்தான் சொல்றேன், அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் சார். சார் ஒரு நிமிஷம், நான் ஒரு உதாரணம் சொல்றேன். அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். KP Munusamy, Jayakumar, CV Shanmugam பாஜக விரும்பாதவங்க. ஆனா தலைமை ஏற்கின்ற முடிவை ஏற்றுக்கொண்டதில் இருக்கிறாங்க.
ம் ம்
வேலூர் இப்ராஹிம் அப்படின்னு ஒருத்தர் பாஜக இருக்கிறார்.
ம்
அவர் முத்தலாக்கை ஆதரிக்கிறார். அது உண்மையா பொய்யோ, ஆனா எங்க இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் இதை வரவேற்கிறாங்கன்னு சொல்றார். தான் சார்ந்திருக்கிற கட்சி கொள்கைக்கு நியாயமா நடந்துகிட்டு தன்னுடைய மதத்தை தாண்டி தன்னுடைய கட்சியை ஆதரிக்கிற வேலூர் இப்ராஹிம். அதே மாதிரிதான் என் நண்பர் முனவர் பாஷா அவர்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய கட்சி கொள்கையை ஆதரிக்கிறார். அன்வர் ராஜா அது போல தன் கட்சி கொள்கையை ஆதரித்தவரா? ஒன்னே ஒண்ணு நான் என்ன சொல்றேன்னா, மன்னார்குடி மாபியா அப்படின்னு சொல்லப்பட்ட அவங்க ஆதரிச்சு அதனால கட்சி விட்டு வெளியேற்றப்பட்ட அன்வர் ராஜா மன்னார்குடி மாபியா பாதி, கனிமொழி ஆதரவு மீதி.
ம்
ஜாக்கிரதை முதல்வர் அவர் சேர்த்த அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வேற போய் சேர்ந்துட்டீங்க, நல்லபடியா குணம் பெற்று நீங்க வரணும்.
இல்ல என்னங்க, இல்ல இல்ல, சரி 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 சரி, இருங்க இருங்க.
முட்டா இந்த வார்த்தையெல்லாம் நான் ஏடாரமா நான் பேசிடுவேன் பொதுவெளியில.
இல்ல திரு மணிகண்டன், இது தேவையில்லாத பேச்சு மணிகண்டன்.
வார்த்தை அடக்கி பேசணும்,
எதுக்கு நீங்க அதெல்லாம் கம்பேர் பண்றீங்க?
அவரு ராசி, அவர் போன அன்னைக்கு நல்லா இருந்த
புரியுதா? பேச தெரியல
இல்ல
முதலமைச்சர்
பேசக்கூடாது
என்ன
முதலமைச்சர் இன்னைக்கு
மணிகண்டன்.
பேசுறீங்க
ஆஸ்பத்திரிக்கு
உங்களை நான்
மணிகண்டன்?
போயிட்டாரு.
எச்சரிக்கிறேன் சொல்லிட்டேன்,
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல மணிகண்டன்,
நல்லா இருக்கு.
வார்த்தையை அடக்கி பேசணும்.
நீங்க இருங்க இருங்க மதியம். மணிகண்டன், பொதுவெளியில ஒரு லட்சக்கணக்கான மக்கள் பாக்குறாங்க, இணைய வெளியிலையும் இது போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில பார்த்து கவனமா பேசுங்க. நீங்க பொதுக்கூட்டத்துல இல்ல தெருமுனை கூட்டத்துல யாரோ ஒருத்தர் அங்க நின்னு ஓரமா நின்னு பேசுற, அங்க நின்னு கமெண்ட் அடிக்கிறவங்க மாதிரி நீங்க பேசக்கூடாதுல்ல. பக்குவமா பேசக்கூடியவர் தான், வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க மணிகண்டன்.
ரைட்டுங்க, நன்றிங்க.
ரைட்.